அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியை பாருங்கள். குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு காலக்கெடு இல்லை, மசோதா ஒப்புதல் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. மசோதாக்கள் மீது உரிய முடிவெடுக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்தியது சட்டவிரோதம். அரசமைப்பின் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு அளித்துள்ள சிறப்பு அதிகாரத்தின்படி தாமதிக்கப்பட்ட மசோதாக்கள் நிறைவேறியதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரவை நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்கள் மீது ஆளுநர், குடியரசுத் தலைவர் ஒட்டுமொத்தமாக ஒன்று முதல் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கு. இந்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு தான் வந்து இந்த முடிவு வந்து கொடுத்துருக்காங்க. நீதிபதிகள் பி எஸ் நரசிம்மா, சூரியகாந்த், தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதிகள் விக்ரம்நாத், அதுல் எஸ் சந்துர்கர் இவங்க தான் வந்து இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் மசோதாக்கள் விவகாரத்தில் முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று தேர்வுகள் உள்ளன. முதலாவதாக மசோதாவுக்கு அவர் ஒப்புதல் அளிக்கலாம். இரண்டாவதாக அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். மூன்றாவதாக அரசமைப்பின் இருநூறாவது பிரிவின்படி மசோதாவை நிறுத்தி வைத்து அதை பேரவையின் மறு ஆய்வுக்கு திருப்பி அனுப்பலாம். அப்போது ஒரு மசோதா மீது பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு மூன்று விதமான உரிமைகள் இருக்குது. அந்த மூன்று விதமான உரிமை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக, ஒருவேளை மசோதாவை நிறுத்தி வைப்பதாக இருந்தால் அதற்கான காரணத்தை ஆளுநர் தெரிவிக்காமல் தவிர்ப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க. எனவே பேரவை நிறைவேற்றும் மசோதாக்களுக்கு கால வரம்பின்றி ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர்களால் நிறுத்தி வைக்க முடியாது. ஆளுநரின் முடிவு நீதித்துறைக்கு உட்பட்டது அல்ல, அதில் நீதிமன்றம் தலையிடாது. ஆனால் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க நீண்ட விவரிக்கப்படாத அல்லது கால வரம்பற்ற தாமதம் செய்யப்படுமேயானால் அது நீதிமன்ற ஆய்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு மசோதா மேலே வந்து உரிய நடவடிக்கை எடுங்க, அப்படி இல்லைன்னா மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியலன்னா என்ன காரணம் ஏன்னு சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் அப்படியே தாமதப்படுத்துறது பார்த்தீங்கன்னா நீதிமன்ற ஆய்வுக்கு வந்து உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாமதப்படுத்தப்படும் மசோதாவை ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதும் அரசமைப்பின் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு வழங்கியுள்ள அதிகாரத்தின்படி உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கலாகாது. ஸோ ஒரு மசோதா வந்து நீங்கள் பெண்டிங்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு படி வந்து அந்த மசோதா வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மசோதா மீது குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் எடுக்கும் முடிவு நீதித்துறை வரம்புக்கு உட்பட்டது அல்ல. அவர்களின் செயல்பாடுகள் குறித்து நீதிமன்றம் வந்து கேள்வி கேட்க முடியாது. அதே சமயம் அரசமைப்பின் இருநூறாவது பிரிவு மசோதாவை கிடப்பில் வைத்திருக்க கட்டுப்பாடற்ற அதிகாரத்தை ஆளுநருக்கு வழங்கவில்லை. ஸோ மசோதா வந்து அப்படியே கிடப்பில் வச்சிருக்கிறது வந்து ஆளுநருக்கு வந்து எந்த உரிமையும் வந்து அரசமைப்பு சட்டத்தில் கொடுக்கல அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பும்போது அது தொடர்பாக அரசமைப்பின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவை பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் நீதித்துறையின் ஆலோசனையை குடியரசுத் தலைவர் பெற வேண்டும் அவசியம் இல்லை. அப்போது மசோதா வந்து ஒரு ஒரு டைம் வந்து ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறப்போ ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூணு அந்த பிரிவின்படி ஒவ்வொரு முறையும் நீதித்துறையுடைய ஆலோசனை வந்து குடியரசுத் தலைவர் பெற வேண்டிய அவசியம் வந்து கிடையாது, அவரே முடிவெடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மசோதாக்கள் மீது ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் எடுக்கும் முடிவுகள் சட்டங்களாக மாறுவதற்கு முன்பாக அவை நீதித்துறையின் வரம்புக்கு உட்பட்டவை ஆகாது என்று தீர்ப்பில் அரசியல் சாசன அமர்வு வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முடிவு வந்து அவங்க தான் எடுக்கிறாங்க, அதனால் வந்து அது நீதிமன்றத்துக்கு வந்து உட்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மசோதாவை ஆளுநர்கள் கிடப்பில் போட முடியாது. பேரவை நிறைவேற்றி அனுப்பும் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்காமல் தாமதப்படுத்தி ஆளுநர்கள் கிடப்பில் போட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது, ஒரு மசோதா காரணமின்றி நீண்ட காலத்துக்கு எந்த முடிவும் எடுக்கப்படாமல் கிடப்பில் வைக்கப்பட்டிருந்தால் அந்த செயல்பாட்டை நீதிமன்ற ஆய்வுக்கு உட்படுத்தி தேவைப்பட்டால் ஆளுநர்களுக்கு குறிப்பிட்ட அந்த ஒரு விஷயத்தில் வரையறுக்கப்பட்ட அளவில் உத்தரவு பிறப்பிக்க முடியும். ஆனாலும் அனைத்து வழக்குகளிலும் நீதிமன்றம் அப்படி உத்தரவுகளை பிறப்பிக்காது, அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்து என குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒரு மசோதா வந்து கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா அது ஏன் என்ன அப்படின்னு ஆளுநருக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு வந்து உரிமை இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் இது பொருந்தாது, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் வந்து இது மாறும் அப்படின்னு நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மசோதாக்கள் மீது வந்து ஆளுநர் வந்து ஒன்று அல்லது மூன்று மாதத்துக்குள்ளே ஒப்புதல் தெரிவிச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஒப்புதல் தெரிவிக்கலாம், அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஸோ இது நமக்கு வந்து மெயின்ஸ் ரிலேட்டடான முக்கியமான டாப்பிக்கு. ஸோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தா தமிழ் இசைச்சங்க விருதுகள் அறிவிப்பு. தமிழ் இசைச்சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இசை பேரிஞர் விருதுக்கு நாட்டிய கலைஞர் சித்ரா விஸ்வேஸ்வராயன், பண் இசை பேரனர் விருதுக்கு திருமுறை இசைவாணர் குடந்தை வே லட்சுமணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஸோ இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வந்து நிறுவிருப்பாங்க. ஆனால் எப்போலேருந்து முறையாக கொடுக்கப்பட்டு வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து தான் வந்து இந்த தமிழ் இசைச்சங்க விருதுகள் வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த விருது வந்து இந்த விருதை பெற இருவருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி பேழை தலா பத்தாயிரத்துக்கான காசோலை ஆகியவை வந்து வழங்கப்படுது. இசை பேரனர் விருது பெறும் சித்ரா விஸ்வேஸ்வரன் மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது வந்து பெற்றவராக குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தம் மூணு பேருக்கு வந்து மொத்தம் ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்போது இது வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் இசை விழா, சரிங்களா? இதில் தான் வந்து ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க. இது விருது கொடுக்குறப்போ வெள்ளி பேழை கொடுக்குறாங்க, அதே போல் வந்து பத்தாயிரம் ரூபாய் காசோலை வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அடுத்த திருக்குறள். துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. இன்பம் கொடுக்கும் தொழிலை செய்யும் போது துன்பம் மிக வந்தபோதிலும் துணிவு மேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டும். அதிகாரம் வினைத்திட்பம், குறள் எண் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. அடுத்ததாக உள்ளாட்சியில் சீர்திருத்தங்கள் அப்படின்னு ஒரு தலையங்கம், அதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நான்காவது அரசமைப்பு சாசன திருத்த சட்டங்கள் வந்த பிறகு மூன்றாவதாக ஒரு அரசு உருவாக்கப்பட்டுள்ளது. என்ன அரசுனா, இதுக்கு முன்னாடி மத்திய அரசு மாநில அரசு இருந்து இப்போ வந்து உள்ளாட்சி அரசாங்கம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுதான் சொல்கிறாங்க. அது அரசமைப்பு சாசனத்தில் பகுதி ஒன்பது மற்றும் பகுதி ஒன்பது ஆ என்று சேர்க்கப்பட்டுள்ளது.
அதே போல் உள்ளாட்சிக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது அட்டவணையில் உள்ளாட்சிக்கு பார்த்தீங்கன்னா கிராமப்புற ஊராட்சிக்கு இருபத்தி ஒன்பது பொருட்களும் நகராட்சிக்கு பதினெட்டு பொருட்களும் வந்து பட்டியலை கொண்டு முடிவெடுத்து செயல்பட வேண்டியுள்ளது. அவங்களுக்கான பணிகளை தான் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் அதில் இருக்கிறது. அதே போல் மத்திய பட்டியல் நூறு இருக்கும், மாநில பட்டியல் வந்து அறுபத்தி ஒன்று இருக்கும், பொதுப்பட்டியல் வந்து ஐம்பத்தி ரெண்டு இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பத்தாவது முறையாக பீகார் முதல்வராக நிதிஷ்குமார். பீகார் முதல்வராக ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அவருடன் பார்த்தீங்கன்னா ரெண்டு துணை முதல்வர்கள் வந்து பதவியேற்கிறாங்க. சாம்ராட் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா இவங்க தான் வந்து அந்த ரெண்டு துணை முதல்வர்கள். அது போக இருபத்தி நான்கு அமைச்சர்களும் வந்து பதவியேற்றிருக்காங்க. நமக்கு தெரியும் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூணு சப்கிளாஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்து பதவி பிரமாணத்தை பற்றி சொல்கிறது, அமைச்சர்கள் வந்து நியமனத்தை பற்றி சொல்கிறது. அதே போல் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நாலு சப்கிளாஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து தேர்வை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்றுடன் பணி ஓய்வு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியில் இருந்து பூஷன் ராமகிருஷ்ண கவாய், அதோடைய பிஆரோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பூஷன் ராமகிருஷ்ண கவாய் ஓய்வு பெறாரு. இந்தியாவின் ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாய் வந்து கடந்த பதினான்கு மே பதினான்காம் தேதி வந்து பதவியேற்றுக் கொண்டார். ஸோ வந்து இன்றுடன் வந்து ஓய்வு பெற இருக்கார். அதை தொடர்ந்து நீதிபதி பி ஆர் கவாய் ஓய்வு பெறுவதை தொடர்ந்து ஐம்பத்தி மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வந்து பதவியேற்க உள்ளார். அடுத்ததாக பேராசிரியர் தே ஞானசுந்தரம் உட்பட மூவருக்கு இலக்கிய மாமணி விருது. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருதுகளை அறிவிச்சிருக்காங்க தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில். சரிங்களா? செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முன்னாள் துணைத் தலைவர் பேராசிரியர் தே ஞானசுந்தரம் உட்பட்ட மூன்று பேருக்கு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது வந்து முதல்வர் வந்து வழங்குறாங்க. தமிழ் இலக்கியத்துக்கு வளம் சேர்க்கும் மூன்று அறிஞர்களுக்கு மர புத்தமிழ், மரபுத்தமிழ், ஆய்வுத்தமிழ், படைப்புத்தமிழ் ஆகிய மூன்று வகைப்பாட்டில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வந்து ஆண்டுதோறும் இலக்கிய மாமணி விருது வழங்கப்படும் என முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளில், அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் இப்போ மூன்று பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுவரை பனிரெண்டு அறிஞர்களுக்கு வந்து இந்த இலக்கிய மாமணி விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இலக்கிய மாமணி விருதுக்காக ஐந்து லட்சத்துக்கான காசோலை, ஒரு பவுன் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை ஆகியவை வந்து முதல்வர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பேருக்கு வந்து இலக்கிய மாமணி விருது கொடுத்துருக்காங்க. எப்போ அறிவிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிவிச்சிருக்காரு, கலைஞர் பிறந்த நாளை ஒட்டி. இது வரைக்கும் பன்னிரெண்டு பேர்த்துக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. இதுக்கான காசோலை பார்த்தீங்கன்னா ஐந்து லட்ச ரூபாய், ஒரு சவரன் வந்து பதக்கம். அடுத்ததாக நீண்ட காலம் பதவி வகித்த பத்து முதல்வர்கள் எட்டாவது இடத்தில் வந்து நிதிஷ்குமார் இருக்கார். நாட்டில் நீண்ட காலம் பதவி வகித்த பத்து முதல்வர்கள் பட்டியலில் எட்டாவது இடத்தில் பீகார் முதல்வர் ஐக்கிய ஜனதா தளம் தலை நிதிஷ்குமார் வந்து இருக்கார். சரிங்களா?
ஸோ அந்த பத்து பேர் வந்து யாருன்னு பார்ப்போம். முதல் இடத்தை பார்த்தீங்கன்னா பவன்குமார் சாம்லிங், சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்ததாக நவீன் பட்நாயக், இவர் வந்து ஒடிஷா மாநிலத்துடைய முதல்வர். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அதே போல் ஜோதி பாசு, மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்தது கேகாங் அபங், இவர் வந்து அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர், இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்து லால் தன்ஹாவ்லா, இவர் வந்து மிசோரத்தை சேர்ந்தவர், இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்து வீரபத்ர சிங், ஹிமாச்சல பிரதேசம், இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேலே வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்தது மாணிக் சர்க்கார், திரிபுரா, பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அடுத்தா நிதிஷ்குமார், பீகாரை சேர்ந்தவர், பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். அதே போல் தமிழ்நாட்டிலிருந்து மு கருணாநிதி அவர்கள் வந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து முதல்வர் பதவியில் இருந்தார். அடுத்து பிரகாஷ் சிங் பாதல், பஞ்சாபை சேர்ந்தவர், பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே வந்து முதல்வர் பதவியில் இருக்கார். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தா நீதி கட்சியோட நிறுவன தினம். நீதி கட்சியோட நிறுவனம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல தான் வந்து நீதி கட்சியை வந்து நிறுவியிருப்பாங்க. Sir Pitti Thyagaraya Chetty, C Natesanar, T M Nair, இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து நீதி கட்சியை வந்து உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்திய பெருங்கடல் பாதுகாப்பு நமது கூட்டு பொறுப்பு அப்படின்னு கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கொழும்பு பாதுகாப்பு, சரிங்களா, இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் எப்போலேருந்து முறையாக செயல்பட தொடங்கிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தான் வந்து முறையாக செயல்பட தொடங்கிச்சு. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தை பாதுகாப்பது நமது கூட்டு பொறுப்பாகும் என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் வந்து தெரிவிச்சிருக்காரு. தில்லியில் வியாழக்கிழமை நடைபெற்ற கொழும்பு பாதுகாப்பு மாநாடு அமைப்பின் ஏழாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூட்டத்தில் தான் வந்து அஜித் தோவால் இதை பேசியிருக்காரு. இந்தியா, இலங்கை, மொரிஷியஸ், மாலத்தீவு மற்றும் வங்கதேசம் ஆகிய ஐந்து நாடுகள் வந்து உறுப்பினர்களாக உள்ளன. அப்போ இந்த கொழும்பு பாதுகாப்பு அந்த அமைப்பில் ஐந்து நாடுகள் வந்து உறுப்பு நாடாக இருக்குது. இலங்கை, மொரிஷியஸ், இந்தியா, மாலத்தீவு மற்றும் வங்கதேசம். ஆலோசனை கூட்டத்தில் உறுப்பு நாடுகளுடன் விருந்தினராக மலேசியா, பார்வையாளராக செஷல்ஸ் நாடும் பங்கேற்றன. அப்போ மலேசியாவும் இந்த செஷல்ஸ் நாடும் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் கடத்தல் மற்றும் நாடு கடந்த குற்றத்தடுப்பு, இணைய பாதுகாப்பு மற்றும் முக்கிய உட்கட்டமைப்பு, தொழில்நுட்ப பாதுகாப்பு, மனிதநேய உதவிகள் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆகிய ஐந்து அம்சத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக தான் இந்த மாநாடு வந்து கூட்டியிருக்காங்க. சரிங்களா? இந்த கூட்டத்தினுடைய முடிவில் முழு நேர உறுப்பினராக செசல்ஸ் வந்து இணையதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் ஏற்படுத்தப்பட்ட இந்த கொழும்பு கூட்டமைப்பு மாநாடு பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஆவணங்கள் கையொப்பமிடும் நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ இது வந்து இவ்வளோ தான் முக்கியமானது. அடுத்து பார்ப்போம். அடுத்தா போதிய அளவில் அந்நிய செலவாணி கையிருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவிடம் போதிய அளவில் அந்நிய செலவாணி கையிருப்பு உள்ளதாக ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து தெரிவிச்சிருக்காரு.
ஸோ அந்நிய செலவாணி சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, மேலாண்மை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? தற்போது உலகளவில் சிறப்பாக செயல்படும் நூறு வங்கிகளின் பட்டியலில் நாற்பத்தி மூன்றாவது இடத்தில் பாரத் ஸ்டேட் வங்கியும் எழுபத்தி மூன்றாவது இடத்தில் ஹெச்டிஎஃப்சி வங்கியும் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க உலக அளவில். அடுத்ததாக ஒன்பது தங்கத்துடன் வரலாறு படைத்தது இந்தியா உலகக்கோப்பை குத்துச்சண்டை வந்து ஃபைனல்ஸில். கிரேட்டர் நொய்டா உலகக்கோப்பை குத்துச்சண்டை ஃபைனல்ஸ் போட்டியில் வந்து ஒன்பது தங்கம், ஆறு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என்று இருபது பதக்கங்கள் வென்று இந்தியா வந்து வரலாறு படைச்சிருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க இதை. அடுத்தது கோவாவில் தொடங்கியது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவா தலைநகர் பனாஜியில் வந்து தொடங்கிச்சு. கோவாவில் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய சர்வதேச திரைப்பட விழா வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து கோவாவில் வந்து இந்த சர்வதேச திரைப்பட விழா வந்து கொண்டாடப்படுது. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஐம்பத்தி ஆறாவது விழா. ஸோ தினமணியிலிருந்தால் முக்கியமான நியூஸ் அவ்வளோதான். அடுத்து நம்ம ஹிந்து தமிழுக்கு போவோம். நமக்கு உசேன் போல்ட்டை பற்றி முன்னாடியே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஜமைக்கா நாட்டைச் சேர்ந்த உசேன் போல்ட் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெர்மனியின் பெர்லின் நகரில் நடைபெற்ற நூறு மீட்டர் விரைவு ஓட்டப்பந்தயத்துக்கான உலக தடகள போட்டியில் கலந்து கொண்டு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை வந்து ஒன்பது புள்ளி ஐம்பத்தெட்டு வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். ஸோ இதுதான் வந்து உலக சாதனை இது வரைக்கும் இருக்குது. இந்த ரெக்கார்டை யாரும் இது வரைக்கும் பிரேக் பண்ணல. சரிங்களா? அடுத்த மெட்ராஸ் மற்றும் தெற்கு மராட்டா ரயில்வே, தென்னிந்திய ரயில்வே, மைசூர் மாநில ரயில்வே ஆகியவற்றை இணைத்து தெற்கு ரயில்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் பதினாலில் உருவாக்கப்பட்டது. தற்போது இது தமிழகம், கேரளம், புதுச்சேரி, ஆந்திராவின் ஒரு சிறிய பகுதியை உள்ளடக்கியது. அப்போது சதர்ன் ரயில்வே எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் பதினாலு. அதே போல் ரயில்வே வாரியம் வந்து எப்போ தேசியமயமாக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். தென்னிந்தியாவின் முதல் ரயில் சேவை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி ராயபுரத்திலிருந்து வாலாஜாபேட்டை வரை இயக்கப்பட்டது. இந்த முதல் ரயில் சேவை அப்போதைய சென்னை மாகாண கவர்னர் லார்ட் ஹாரிலால், சரிங்களா, லால் ஹாரிஸால் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது, லார்ட் ஹாரிஸ். அதே போல் இந்தியாவிலேயே முதல் ரயில் சேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் மாதம் மும்பை டு தானேயில் தான் வந்து இயக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில். அடுத்தா திருவள்ளூர் அத்திப்பட்டு புதுநகரில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் செயல்பட்டு வரும் வள்ளூர் அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. எழுபத்தைந்து சதவீதம் மின்சாரம் தமிழகத்துக்கு வழங்கப்படுகிறது. மீத மின்சாரம் ஆந்திர, கர்நாடகா மாநிலத்துக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போது இந்த வள்ளூர் அனல் மின் நிலையம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நிறுவியிருப்பாங்க. அடுத்ததாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் குமரிகிரி பட்டினம் என அழைக்கப்பட்ட பகுதி நாளடைவில் மருவி கும்மிடிப்பூண்டி என ஆகியுள்ளது. நாயக்கர் ஆட்சி காலத்தில் இராணுவ முகாம்கள் செயல்பட்டு வந்த கும்மிடிப்பூண்டி முக்கிய சிறுதொழில் நிறைந்த ஒன்றாக விளங்கி வருகிறது. ஸோ அப்போ கும்மிடிப்பூண்டி வந்து நாயக்கர் ஆட்சி காலத்தில் ஒரு இராணுவ முகாமாக செயல்பட்டு. அடுத்த திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடற்கரை பகுதியில் சாகர் கவாச்.
அது ஒத்திகை மேற்கொள்கிறாங்க. தமிழகத்தில் ஆண்டுதோறும் கடற்கரை பகுதியில் சாகர் கவச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை வந்து நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு கடலோர காவல் படையினர், ஆவடி காவல் ஆணையரக போலீசார், திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினர் இணைந்து கடல் வழியாக தீவிரவாதிகளுடைய ஊடுருவலை வந்து தடுக்கும் வகையில் இந்த சாகர் கவச் அப்படின்ற ஒத்திகை வந்து தொடங்கியிருக்காங்க. ஏன்னா அது வந்து சுற்றுலாத்தலம் இது எல்லாமே. ஸோ அதனால் இங்கே வந்து எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒத்திகையை செயல்படுத்துகிறாங்க. ஸோ சாகர் கவச் அப்படின்னா என்னென்னு ஞாபகம், தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் ஒரு ஒத்திகை. அடுத்தா பள்ளி கல்லூரி மாணவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் காவல்துறையில் போலீஸ் அக்கா திட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண் காவலர்கள் போலீஸ் அக்காவாக இருந்து மாணவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவுவர். இந்த போலீஸ் அக்கா திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா முதன் முதல்ல தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோவையில் தான் கொண்டு வரப்பட்டது. மாணவிகள், அதாவது பெண்கள் வந்து பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து வெளிப்படையாக வந்து காவல்துறை பெண் காவலர்களிடம் வந்து அவங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த போலீஸ் அக்கா திட்டம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் கோவையில் தான் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்த நீதி கட்சி தலைவர்களில் ஒருவரான சர் பிட்டி தியாகராய செட்டியாரின் பெயரில் அழைக்கப்படுகிறது தியாகராய நகர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நீதி கட்சி அரசு சென்னைக்கு நவீன நகர திட்டமிடல் பகுதியாக இதை உருவாக்கியது. இன்று மிக முக்கியமாக வணிக பகுதியாக திகழ்கிறது இந்த டி நகர். சரிங்களா? அடுத்த கடந்த சில நாளாக வந்து சென்னையில் வந்து ஒரு ஒரு நகரமும் எப்படி உருவாகிட்டு வருது, ஒரு ஒரு ஏரியாவும் எப்படி உருவாகிட்டு வருதுன்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் மடிப்பாக்கத்தின் தெற்கு பகுதியில் மடு ஒன்று உண்டு. பல்லாவரம், திரிசூலம் குன்றுகளிலிருந்து மழைக்காலத்தில் பெருகும் நீரின் வடிகாலாக இது செயல்பட்டது. இந்த மடு வழியாக பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதிக்கு நீர் பாயும். மடுப்பாக்கம் என்பதே மருவி மடிப்பாக்கம் என ஆனது. ஸோ சைதாப்பேட்டை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம், அடுத்து மடிப்பாக்கம், இன்னும் நிறையா ஊரை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ சென்னையில் இருக்கலாம் எப்படா அந்த ஊருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா ரீசெண்ட் ரீசெண்ட் டைம்ஸ் வந்து நியூஸில் வந்து நம்ம போடுறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஜஸ்ட்டு. அடுத்தா காலநிலை மாநாடு. சரிங்களா? காப் தேர்ட்டி வந்து நிறைய இடையில நடந்துச்சு, அதை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் காலநிலை மாநாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஃபர்ஸ்ட் மாநாடு வந்து ஜெர்மனுடைய பெர்லின் தான் நடந்திருக்கும். இதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாரிஸ் நகரில் நிறைவேற்றப்பட்ட காலநிலை மாற்ற கட்டுப்பாடு ஒப்பந்தம் முக்கிய திருப்பமாக அமைந்தது. சராசரி வெப்பநிலை தொழிற்புரட்சிக்கு முன்பு இருந்ததை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் மட்டுமே அதிகரிக்கும் வகையில் பசுங்குடில் வாயுக்களின் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த இதில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதன்படி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் நாற்பத்தைந்து சதவீத வெளியேற்றத்தை உலக நாடுகள் கட்டுப்படுத்தியாக வேண்டும். அப்போதுதான் ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்கில் இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரியமில வாயு வெளியேற்றத்தை வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் முப்பதாவது ஐநா காலநிலை மாநாடு பிரேசிலினுடைய அமேசான் பகுதியைச் சேர்ந்த ஃபெலம் நகரில் நவம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெற்றுச்சு. இம்மாநாட்டில் பங்கேற்ற இந்திய தூதர் தினேஷ் பாட்டியா, பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பத்தாண்டுகளான போதிலும் உலக அளவில் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் போதுமான அளவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதே போல் இந்தியாவை பொறுத்தவரை புவி வெப்பமயமாதலை தடுக்க பசுங்குடில் வாயு உமிழ்வின் தீவிரம் முப்பத்தி ஆறு சதவீத அளவுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. பசுமை தொழில்நுட்பங்கள், காடழிப்பு தடுப்பு தொடர்பான திட்டங்கள் வந்து வேகம் எடுத்துள்ளன. மின் உற்பத்தியில் சூரிய ஆற்றல், காற்றாற்றல் போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை உற்பத்தி செய்வதில் உலக அளவில் நான்காவது இடத்தை வந்து இந்தியா வகிக்கிறது. அப்போது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் பார்த்தீங்கன்னா சூரிய ஆற்றல், காற்றாற்றல் அதெல்லாம் வந்து புதுப்பிக்கத்தக்க வகையில் நான்காவது இடத்தை உலக அளவில் இந்தியா இருக்குது. இருப்பினும் இன்றளவும் புதைப்படிவ எரிபொருள்களில் இருந்து தான் எழுபத்தைந்து சதவீத மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபது இருபத்தி நான்கு ஆண்டுகளில் இந்தியா பதினாறு புள்ளி ஐந்து கோடி டன் பசுங்குடில் வாயுக்களை வெளியேற்றியதாக ஐநா அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இதனிடையே பாடு காடுகளை வந்து பாதுகாத்து விரிவுபடுத்தும் வெப்பமண்டல நாடுகளுக்கு வெகுமதி அளிக்கும் நோக்கில் பிரேசில் தலைமையிலான உலகளாவிய நிதியத்தில் இந்தியா பங்கேற்பராக இணைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ஜஸ்ட் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தா தொலைக்காட்சிக்கான அடிப்படை தொழில்நுட்பமான கேத்தோடு ரே குழாய், சரிங்களா, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு தான் வந்து நீர் கண்டறியப்பட்டது. கேத்தோடு ரே டியூப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு தான் வந்து தொலைக்காட்சிக்கு ஒரு அடிப்படையான தொழில்நுட்பமானதாக வந்து இது இதை வந்து அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கு. அடுத்தா ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜ். நாய்களுக்கு மனிதர்களைப் போல வியர்வை சுரப்பிகள் இல்லை. அவை உடலின் வெப்பத்தை கட்டுப்படுத்த மூச்சை பயன்படுத்துகின்றன. அவை வாயை திறந்து வேகமாக சுவாசித்து அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்றுகின்றன. அதே போல் நாய் வந்து அதனுடைய ஹீட்டை எப்படி வந்து ரிலீஸ் பண்ணும் அப்படின்னா நாக்கை கீழே தொங்க போட்டுக்கும். அதன் வழியாக எச்சு பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டு சொட்டாக கீழே விழும். அதன் மூலியமாக அதனுடைய உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டு அது வெப்பத்தை வந்து வெளியேற்றுது. அடுத்து ஜவஹர்லால் நேரு வந்து கோட் சொல்லியிருக்காரு. கோழைத்தனம் என்பது அனைத்தையும் பாழாக்கும், வீரமே அனைத்தையும் வெல்லும். கோழைகள் கோழைகள் தான் வன்முறையில் ஈடுபடுவார்கள், வீரர்கள் எப்போதும் சமாதானத்தை தான் நாடுவார்கள் அப்படின்னு மறைந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த உலகின் சிறந்த நகரங்களில் பெங்களூருக்கு மும்பைக்கும் இடம். கனடாவைச் சேர்ந்த ரெசோனன்ஸ் கன்சல்டன்சி என்ற சர்வதேச ஆய்வு நிறுவனம் ஆண்டுதோறும் உலகின் பல்வேறு நகரங்களை ஆய்வு செய்து தலை சிறந்த நகரங்களின் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டு உலகம் முழுவதும் இருநூற்றி எழுபது நகரங்களை வந்து ரெசோனன்ஸ் ஆய்வு செய்தது. அப்போது நகரங்களில் கல்வி கட்டமைப்பு, கலாச்சாரம், சுகாதார கட்டமைப்பு, போக்குவரத்து, இரவு வாழ்க்கை, பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சத்தை வந்து ஆய்வு செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த பட்டியலில் இங்கிலாந்து தலைநகர் லண்டன் முதலிடத்தை பிடித்தது. அமெரிக்காவுடைய நியூயார்க் இரண்டாவது இடத்தையும், பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. இந்த பட்டியலில் இந்தியாவின் கர்நாடகா மாநில தலைநகர் பெங்களூரு இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்தது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை நாற்பதாவது இடத்தை பிடித்தது. இந்திய தலைநகர் டெல்லி ஐம்பத்தி நான்காவது இடத்தை பிடித்தன. தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத் எண்பத்தி ரெண்டாவது இடத்தை பெற்றது. வேறு எந்த இந்திய நகரமும் வந்து இந்த பட்டியலில் வந்து இடம்பெறவில்லை. அடுத்தா இந்தியாவில் இருபத்தி நான்கு புள்ளி எட்டு கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டனர் அப்படின்னு யுனிசெஃப் அமைப்பு வந்து பாராட்ட சொல்லியிருக்காங்க. உலக குழந்தைகள் தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. நேற்று மீன் வந்து நவம்பர் இருபது. ஏன் நேற்று கொண்டாடினாங்கன்னா குழந்தைகள் உரிமை சாசனம் அப்போ தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் இருபது தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால தான் வந்து உலக குழந்தைகள் தினம் வந்து அன்னைக்கு கொண்டாடுறாங்க. இதை முன்னிட்டு யுனிசெஃப் அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் தேசிய பன்முக வறுமை குறியீட்டின்படி ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு முதல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரையிலான காலத்தில் குழந்தைகள் உட்பட இருபத்தி நான்கு புள்ளி எட்டு கோடி மக்கள் வறுமையிலிருந்து இந்தியா வந்து மீள உதவி செய்துள்ளது. இதனால் நாட்டின் பன்முக வறுமை விகிதம் இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டிலிருந்து பதினொன்று புள்ளி மூன்றாக வந்து குறைந்துள்ளது. சமூகத்துறை முதலீடுகள் மூலம் இந்தியா வறுமை குறைப்பில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. போஷன் அபியான், இந்த போஷன் அபியான் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடங்கியிருப்பாங்க.
இதன் மூலிமா கர்ப்பிணி பெண்கள், இளம் வயது பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு வந்து போதுமான ஊட்டச்சத்து வந்து கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்கிற அமைப்பில் தான் வந்து இந்த போஷன் அபியான் திட்டத்தை வந்து கொண்டாடிருப்பாங்க. அதே போல் சமக்ர சிக்ஷா, இந்த சமக்ர சிக்ஷா அபியான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த எஸ்எஸ்ஏ மற்றும் ஆர்எம்எஸ்ஏ இதனுடைய ஒருங்கிணைந்த திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமக்ர சிக்ஷா திட்டம். அதே போல் பிஎம் கிசான் திட்டம், பிஎம் கிசான் வந்து முன்னாடி பார்த்தோம் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நாலில் வந்து கொண்டு வந்திருப்பார். அதே போல் மதிய உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டமாக இருந்திருக்கும். அதை மதிய உணவு திட்டமாக வந்து மாற்றிருப்பார் எம்ஜிஆர். அதே போல் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி அளிப்போம், இந்த பேட்டி பச்சோ பேட்டி பத்தோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. அதே போல் தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு, ஜல்ஜீவன் திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இதனுடைய திட்டத்தை வந்து செயல்படுத்தி தமிழ்நாடு சாரி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வறுமை ஒழிக்க வந்து உதவியுள்ளது. உலக அளவில் முன்னிலை வகிக்கும் இந்தியாவின் டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பானது ஊட்டச்சத்து, கல்வி, வருமான ஆதரவு, சுகாதாரம், அனைவருக்கும் வங்கி கணக்கு வசதி ஆகியவற்றை மிகப்பெரிய அளவில் வழங்கி வழங்கி உதவியிருக்காங்க. அதே நேரம் இந்தியாவில் உள்ள இருபது புள்ளி அறுபது கோடி குழந்தைகளுக்கு வீடு, சுகாதார, குடிநீர், ஊட்டச்சத்து, கல்வி, சுகாதாரம் ஆகிய வந்து ஆறில் குறைந்தது ஒரு வசதி கிடைக்காத நிலையில் இன்னும் நீடிக்கிறது. அப்போது இந்த ஆறு வசதியில் வந்து இந்தியாவில் இருக்க குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வசதி வந்து கிடைக்காம இருக்குது, உண்மையாக ஒன்றும் உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம எஸ்எஸ்ஏ திட்டம், இந்த எஸ்எஸ்ஏனா சர்வ சிக்ஷா அபியான், இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து தொடங்கப்பட்டது. எதுக்காகனா ஆறுலேருந்து பதினான்கு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு வந்து இலவச கட்டாய கல்வியை கொடுக்கறதுக்கான திட்டம் தான் வந்து இந்த எஸ்எஸ்ஏ திட்டம். அதே போல் ஆர்எம்எஸ்ஏ திட்டம், ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து தொடங்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி எஜுகேஷன், அதாவது உயர்நிலை கல்வி வந்து உயர்த்ததுக்கு தான் வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. அடுத்தா சர்வதேச ஃபெராரி பந்தய தொடரில் பங்கேற்கிற முதல் இந்திய பெண் ரேசர் என்கிற பெருமையை வந்து டயானா ஃபண்டோல் வந்து பெற்றிருக்கார். அப்போது இந்த ஃபெராரி பந்தய ரேஸில் வந்து இந்தியா சார்பில் வந்து கலந்துக்கிற முதல் பெண் பார்த்தீங்கன்னா டயானா ஃபண்டோல். ஜெனரேஷன் இசட் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு இடையில் பிறந்தவர்களை குறிக்கிறது. இவர்கள் மில்லியனல் தலைமுறையினருக்கும் ஜெனரேஷன் ஆல்ஃபா தலைமுறையினருக்கும் இடைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கான தினமணி மற்றும் ஹிந்து தமிழ் வந்து முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.